சரிங்க சார்.
அரசியல் அனுபவம் இல்லாத நாடகம்னு என்னன்னு தெரியுமா? முதல்ல களத்துல நின்றுட்டு வர்றாரு, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வந்து உட்கார்ந்துட்டு என் என்னோட உடன் பிறந்த சகோதரிகள் பூரா போராடி அடைச்சு கடந்து வெளியே வர்றாங்க. சாப்பாடுலாம் ஒண்ணு வெளியே அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போராடிட்டு வர்றாங்க. நாடகம் சொன்னா யாரு சார் கோவம் வராது? நான் விளையாட்டா?
இல்ல சார், அது இல்ல சார், விமர்சனம் கூட.
வாங்க வெளியே வாங்க. மகளிர் கூட பார்க்காம ஏழு மணி வரைக்கும் உட்கார வச்சு விட்டுருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்?
ம்.
நீங்க யார்கிட்ட ஏற்கனவே ஒரு சாருக்கு விட தெரியல, நீங்க கேட்ட சாட்டை கேட்டுக்கோ கேட்டுக்கோ, எந்த சாட்டை கேட்டீங்க? திருப்பி அவங்கள வச்சு ஏழு மணி வரைக்கும் என் உடன் பிறந்த சகோதரியில ஏழு மணிக்கு மேல விட்டீங்களே எப்படி? அதெல்லாம் நீங்க யாருக்கும் பார்க்க மாட்டீங்களா? என்ன நடக்குது, இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன பண்றாங்கன்றதை கொண்டு போய் நாங்க சேர்க்கிறோம், அவ்வளவுதானே தவிர இதுல எங்களை மறைக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு சட்ட ஒழுங்கை மீறி நாங்கள் நடந்திருக்கோமா? எங்க பாஜக நிர்வாகிகள் நடந்திருக்காங்களா? எங்க உடன் பிறந்த சகோதரிகள் நடந்திருக்காங்களா?
சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு விற்ப விற்கக்கூடிய ஒரு மது, அங்க போய் ஒரு முதல்வர் படத்தை வைக்கிறது அவமதிக்கு செயல் இல்லையா சார்?
ஆமா, எவ்வளவோ போட்டி பார்த்திருக்கோம்.
ம்.
இப்ப குதிரை ரேஸு, மாடு ரேஸு, இந்த மாதிரி நிறைய ஜல்லிக்கட்டு இதெல்லாம் பார்க்கும்போது தீபாவளிக்கு அதிகமான சேல்ஸ், பொங்கலுக்கு அதிகமான சேல்ஸ், நியூ இயருக்கு கிறிஸ்துமஸுக்கு சேல்ஸ், ஏன் சேல்ஸ் குறைஞ்சு?
ஆமா.
இது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? ரேஷன் கடையில உங்க போட்டோ இருக்கு, அதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. அரசு அலுவலகங்கள்ல உங்களுடைய புகைப்படம் இருக்கு, அதுக்கும் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. இப்படி உங்க அரசு சம்பந்தப்பட்ட விழாக்கள் உங்க படம் வருது. ஏன் டாஸ்மாக்ல படம் மாட்டினா மட்டும் உங்களுக்கு கோவம் வருது?
இந்தியால வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த மது விற்பனை நடக்குதுன்றீங்களா?
சார் எல்லா ஊர்லயும் நடக்குதுங்க. இப்ப கர்நாடகாவில் எடுத்தா எம்ஆர்பின்னு சொல்லுவாங்க. கர்நாடகா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அங்க அரசாங்கம் நடத்தல
இல்ல சார், பாஜக ஆளும் மாநிலங்கள எல்லாம் எங்கேயுமே வந்து மது விற்பனை இல்லைன்றீங்களா?
சார். மது விற்பனை இல்லைன்னா இந்த மாதிரி ஊழல் இல்லைல்ல ஃபர்ஸ்ட்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் திரு புதூர் ராஜா அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம் சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக் ஆயிரம் கோடி ஊழல், அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து ஒரு மூன்று நாள் அதிரடி சோதனையை மேற்கொண்டு ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வெளியிட்டாங்க. இப்ப இது தொடர்பா அடுத்த அமலாக்கத்துறை வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டவர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தி அதுக்கு தக்க தண்டனைய கொடுப்பாங்கன்ற நம்புறோம் நம்ம. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த அமலாக்கத்துறை சோதனை ஆஹ் சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலையும் டாஸ்மாக் தரப்புலையும் நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுல பாஜக, தமிழக பாஜக ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் போய் ஆஹ் இது முதல்வர் ஸ்டாலினோட புகைப்படத்தை ஒட்டுறது, அது மட்டும் இல்லாம டாஸ்மாக் கடையில நாங்க முற்றுகையிட போறோம், ஆஹ் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிட போறோம். இப்படி இதனால அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க ஆயிரம் கோடி ஊழல் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க, நீங்க நிரூபிச்சு இப்போ நீதிமன்றத்துல நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுங்க சார். அதை விட்டுட்டு நீங்களே போராட்டம் நடத்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
சார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் போது அவர் உங்களுக்கும் முதலமைச்சர், எனக்கும் முதலமைச்சர்.
ம். ஓகே.
உங்களுடைய முதலமைச்சராக இருந்தாலும் என்னோட முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு தமிழகத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை.
ம்.
என்ன நடக்குதுன்னா, இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்குது. பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, அவங்க தயாரிக்கிறாங்க, அவங்களே அவங்க கடையில வச்சு விற்கிறாங்க, அவங்களே கணக்கு எழுதுறாங்க, அவங்களே செய்யறாங்கன்ற விஷயத்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். ரேஷன் கடையில உங்க போட்டோ இருக்கு, அதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. அரசு அலுவலகங்கள்ல உங்களுடைய புகைப்படம் இருக்கு, அதுக்கும் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. இப்படி உங்க அரசு சம்பந்தப்பட்ட விழாக்கள் உங்க படம் வருது. ஏன் டாஸ்மாக்ல படம் மாட்டினா மட்டும் உங்களுக்கு கோவம் வருது? டாஸ்மாக்கை மையமா வச்சுதான் இந்த அரசாங்கமே நடக்குது. எங்க மாநில தலைவரும் அதான் சொல்றாங்க. அப்போ டாஸ்மாக்கை மையமா வச்சு நடக்கும் போது ஏன் அங்க வந்து உங்க படம் மாட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ம்.
அரசு சம்பந்தப்பட்டது தானே. டாஸ்மாக்ன்ற ஃபுல் ஃபார்ம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிறப்போ நீங்க ஏன் அந்த அரசு அலுவலகத்திலேயோ வைக்கிற மாதிரி ஏன் இங்க போட்டா மாட்டா என்ன பிரச்சனை? இதுல இதுல எங்க சகோதரிகள் போய் வைக்கிறாங்க, யார் படத்தையும் வைக்கலையே.
இல்ல சார், இப்ப ம்.
நீங்க அப்பாங்கிறீங்க, அப்பா ஒரு பிள்ளைய குடிக்க வச்சு அழகு பார்ப்பாங்களா?
ம்.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு அப்பா அப்பான்னு சொல்றீங்க, எல்லாரும் என்னை அப்பான்னு கூப்பிடும் போது சந்தோஷமா இருக்கு, மன நிறைவா இருக்குங்கும் போது ஒரு ஒரு பிள்ளை வந்து சாராயம் வாங்கி குடிக்கிறதுல உங்க சந்தோஷப்படுவாரா ஒரு அப்பா?
சார். ம்.
அப்போ எங்க சகோதரிகள் போய் வைக்கிறதுல அதுல போய் அவங்க கேஸ் போடுறது, அவங்க எஃப்ஐஆர் பண்றது.
இல்ல சார், தமிழ்நாடு இந்தியால வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த மது விற்பனை நடக்குதுன்றீங்களா?
சார் எல்லா ஊர்லயும் நடக்குதுங்க.
ம்.
இப்ப கர்நாடகாவில் எடுத்தா எம்ஆர்பின்னு சொல்லுவாங்க.
ம்.
கர்நாடகா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அங்க அரசாங்கம் நடத்தல
ம். இல்ல சார், பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாம் எங்கேயுமே வந்து மது விற்பனை இல்லைன்றீங்களா?
சார். மது விற்பனை இல்லைன்னா இந்த மாதிரி ஊழல் இல்லைல்ல ஃபர்ஸ்ட்.
ஆ. ம்.
சார் நாங்க வந்து இப்ப நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க.
ம்.
நீங்க வந்து போன ஆட்சி அதிமுக இருக்கும்போது நீங்க என்ன பண்ணீங்க?
ம்.
மதுவை ஒழிக்கணும், இளம் விதவைகள், எங்க அக்கா கனிமொழி சொன்னாங்க, இளம் விதவைகள் அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. நாங்க வந்து உட்கார்ந்தோடனே முதல்ல போடுற கையெழுத்து டாஸ்மார்க் இருக்க வந்து டாஸ்மாக்கை ஒழிச்சிருவோம், மது விலக்கை கொண்டு வந்துருவோம் தானே நீங்க கையெழுத்து போடணும்னு தானே சொன்னீங்க.
ம்.
நீங்க அந்த அதிமுக ஆட்சி இருக்கும் போது நடு ரோட்ல எங்க அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் அவங்களோட குடும்பத்தார் எல்லாருமே கருப்பு சட்டை போட்டு கொடி பிடிச்சு ரோட்ல நின்றீங்கல்ல. அப்ப நிக்கும் போது அப்போ வந்து இந்த டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு நினைச்ச நீங்க ஏன் நீங்க இன்னைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் டாஸ்மார்க் வச்சிருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்ல, இப்ப இத வந்து இந்த கேள்விக்கு வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து மறுக்கிறார் சமீபத்துல.
என்ன மறுக்கிறாங்க
அதாவது நீ நம்ம கேள்வி எழுப்புறாங்க, அதாவது டாஸ்மாக்னால வந்து இளம் விதவைகள் வந்து அதிகரிக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வருதுன்ற கே கேள்விக்கு பதில் சொல்றாரு. அதாவது அப்படி ஒரு எந்த ஒரு ரிப்போர்ட்டும் கிடையாது.
கிராமங்கள்லயே சொல்றாங்க, அதாவது இளைஞர்கள் வந்து மது குடிச்சுதான் இறந்தாங்க அப்படின்னு எந்த ஒரு ரிப்போர்ட்டே இல்லைன்றாரு.
சார் இதை சொன்னது எங்க அக்கா கனிமொழி சொன்னாங்க சார்.
ம். ம்.
நீங்க நானும் சொல்லல சார்.
ம்.
அந்த கிளிப்பிங் என்கிட்ட இருக்கு, வேணா கூட காட்டுறேன் பாருங்க.
ம்.
எங்க அக்கா கனிமொழி என்ன சொன்னாங்கன்னா, இதே இதை பார்லிமெண்ட்ல ஒரு பத்திரிகையாளர் எங்க அக்கா கனிமொழிகிட்ட கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? இந்த மாதிரி நீங்க இளம் உதவிகள் அதிகமா இருக்காரு, இப்ப குறைஞ்சிட்டாங்களான்னு கேட்கிறாரு. இப்ப போய் இந்த கேள்வி ஏன் கேட்கறீங்கன்னு கேட்டாரா கேட்கலையா? அந்த அம்மா கேட்டாங்களா கேட்கலையா?
ம். இல்ல அப்படியே ஓடிட்டாங்க.
ஆஹ் ஓடிட்டாங்க. அப்போ இது இந்த ஐயா ரகுபதிக்கு நான் சொல்ற வார்த்தை தான், தயவு செய்து அந்த கிளிப்பிங்கை போட்டு அவர் காட்டுங்க, இல்ல போடுங்க, அப்பதான் புரியும் அவங்களுக்கு
ம். ம். இப் ஓகே இப்ப வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழல் குறித்து நீங்க வந்து மக்கள்கிட்ட தெரிவிக்கிறதுக்காக இந்த மாதிரியா நாங்க ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றீங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயம்.
ஓகே சார், நீங்க மக்கள்கிட்ட தெரியும்னா தெருமுனை பிரச்சாரம் பண்ணுங்க, பொதுக்கூட்டம் போடுங்க, கூட்டம் போடுங்க, மக்கள்கிட்ட தெரிவிங்க. இது அதை விட்டுட்டு நீங்க போராட்டம் பண்றது இது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருதுல்ல சார்.
சார் இங்க சட்டம் ஏதாவது தவறான விஷயங்களை நாங்க கையெடுத்தோமா
டாஸ்மாக் கடையில போயிட்டு சார் காவல்துறைக்கு வேற வேலை இல்லையா? உங்களை உங்களை நீங்க போராட்டம் பண்றதையும் நீங்க டாஸ்மாக் கடைக்கு எப்போ வந்து ஒட்ட போறீங்க, அதுதான் காவல்துறைக்கு எவ்வளவு வேலை இருக்கு சார்.
சார்? சார்
நீங்க வந்து காவல்துறை காவல்துறை வந்து இப்படி நீங்க பண்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப கடைகள்ல பூரா ஒட்டுறதுலாம்.
எங்க மாநில தலைவர் முழு ஒத்துழைப்பு கொடுத்தார் சார் காவல்துறை.
ம் ம்
காலையில அரெஸ்ட் பண்ணி நீங்க சாயங்காலம் மகளிர் கூட பார்க்காம ஏழு மணி வரைக்கும் உட்கார வச்சு விட்டுருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்?
ம்
நீங்க யார் ஏற்கனவே ஒரு சாருக்கு விட தெரியல, நீங்க கேட்ட சாட்டை கேட்டிருக்கோம் கேட்டிருக்கோம்னு சொல்லி எந்த சாட்டை கேட்டீங்க?
ம் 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 ம்
திருப்பி அவங்கள வச்சு ஏழு மணி வரைக்கும் என் உடன் பிறந்த சகோதரியில ஏழு மணிக்கு மேல விட்டீங்களே எப்படி?
ம்
அதெல்லாம் நீங்க யாருக்கும் பார்க்க மாட்டீங்களா?
ம்.
இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றோம் நாங்க.
இல்ல சார், உங்களுடைய கோவம்.
ஏதாவது ஏதாவது சட்டம் ஒழுங்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு கேட்டுச்சு, அரசு சொத்துக்களை பங்க வந்தாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல பண்ணாங்க, எங்க மாநிலத்துல நேரடியா இன்டர்வியூ சொன்னாங்களா?
ம் ம். இல்ல சார், உங் இப்ப நீங்க வந்து இப்ப டாஸ்மாக் கடையில பூரா முதல்வர் போட்டோ ஒட்டணும்னு கிளம்பிட்டீங்க.
ஏதாவது நடந்துச்சா? ம்
ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலும் போலீஸ்காரங்க பாதுகாப்பு நிக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு வேற வேலை இல்லையா சார்? எவ்வளவு பிரச்சனை இருக்கு.
சார், அதான் அன்னைக்கு சாயங்காலம் இன்டர்வியூலயே எங்க மாநிலத்துல சொல்லிட்டாரா சார், மா காவல்துறை எங்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை, எங்க இனிமேல் நம்ம வேலை அதிகமா கொடுக்க போறோம், அவ்வளவுதான்.
ம் ம். காவல்துறையை தூங்க விடாம பண்ண போறீங்க.
அதான் எங்க மாநில தலைவர் சொல்லிட்டாங்க
உங்க உங்களுடைய கோபம் வந்து தமிழக அரசு மீது, இது திமுக அரசு மீதா இல்ல காவல்துறை மீதா சார்?
சார். நாங்க பொதுவா எங்க மக்களுக்கு தேவையானதை நாங்க மக்களிடம் கொண்டு போய் நேர்மையான முறையில் சேர்த்து கொண்டு இருக்கோம். என்ன நடக்குது, இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன பண்றாங்கன்றதை கொண்டு போய் நாங்க சேர்க்கிறோம், அவ்வளவுதானே தவிர இதுல எங்களை மறைக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு சட்ட ஒழுங்கை மீறி நாங்கள் நடந்திருக்கோமா? எங்க பாஜக நிர்வாகிகள் நடந்திருக்காங்களா? எங்க உடன் பிறந்த சகோதரிகள் நடந்திருக்காங்களா? அகிம்சை அகிம்சை முறையில நேரா போய் ஒரு போட்டோவை வைக்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல தப்புக்கு வேலையே இல்லையே சார். ஒரு ஒரு தவறான விஷயங்கள் நாங்க முன்னெடுக்கிறோம்னா நீங்க பேசலாம்.
சார், ஒரு டாஸ்மாக் நிறுவனத்துல இது அது எந்த மாதிரி அதுன்னு தெரியும். ஒரு அதாவது ஒரு சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு விற்ப விற்கக்கூடிய ஒரு மது, அங்க போய் ஒரு முதல்வர் படத்தை வைக்கிறது அவமதிக்க செயல் இல்லையா சார்?
ஆமா,
முதல்வர் அவமரியாதை செய்யறது இல்லையா?
என் சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன் பாட்ட, எவ்வளவோ போட்டி பார்த்துருக்கோம்.
சொல்லுங்க சார்.
இப்ப குதிரை ரேஸு, மாடு ரேஸு, இந்த மாதிரி நிறைய ஜல்லிக்கட்டு இதெல்லாம் பார்க்கும்போது தீபாவளிக்கு அதிகமான சேல்ஸு, பொங்கலுக்கு அதிகமான சேல்ஸு, நியூ இயருக்கு கிறிஸ்துமஸுக்கு சேல்ஸ், ஏன் சேல்ஸ் குறைஞ்சு?
ம். ஆமா. ம். ம். ம்.
இது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா?
ம். இல்ல அது அரசாங்க அதிகாரிகள் சார், டார்கெட்.
என்ன சார் இது? அப்போ அந்த சேல்ஸை எதுக்கு இவ்வளவு ஊக்குவிக்கிறீங்க?
ம்.
ஒரு கிறிஸ்துமஸுக்கு இவ்வளவு ஓடிச்சா, நியூ இயருக்கு இவ்வளவு போச்சா, தீபாவளிக்கு அவ்வளவு போச்சா, பொங்கலுக்கு இவ்வளவு போச்சா, கொட்டை எழுத்துற பேப்பர்ல வருதுங்க.
சார் we sir. ம். ம்.
இப்போ என் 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 தமிழ்நாட்டு மக்கள் தங்க மெடல் வாங்கினாங்க, என் தமிழ்நாட்டு மக்கள் ஸ்விம்மிங்ல முதல் இடத்த வந்தாங்க, என் தமிழ்நாட்டு மக்கள் இந்த இடத்துக்கு வந்தாங்க, என் நாட்டுக்கு பெருமை, என் தமிழனுக்கு பெருமைங்க.
ம்.
என் தமிழை குடிக்கிறதுல வந்து இத்தனை ஆயிரம் கோடி லாபம், பொங்கலுக்கு இவ்வளவு லாபம், தீபாவளிக்கு இவ்வளவு லாபம் போடுறது பெருமையா? ஒரு கொட்டை எழுத்துல பேப்பர்ல வருது, பெருமையா?
இப்ப வந்து சரிங்க சார். இப்ப அந்த அமலாக்கத்துறை சோதனைன்றது பாத்தீங்கன்னா பாஜக ஆளாத மாநிலங்கள்ல மட்டும்தான் நடைபெறுதுன்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. அதுவும் பாத்தீங்கன்னா இன்னும் தமிழ்நாட்டுல எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷமே இருக்கிற நிலையில அமலாக்கத்துறை மூலம் திமுகவை மிரட்டி பாஜக அடிபணிய வைக்குதா?
சார் மிரட்டுறதுக்கெல்லாம் இங்க வேலையே இல்லைங்க.
ம்.
தப்பு நடந்தா அந்த இடத்துல வரத்தான் செய்யும்.
ம்.
இப்போ நம்ம ஆளுகின்ற மாநிலத்துல ஒரு ஊழல் சொல்லுங்க, இங்க ஊழல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுங்க.
ம்.
ஊழல் இல்லாத இடத்துல, திருட இல்லாத இடத்துல போலீஸ் வேலை இல்லை, அங்க நேர்மையான முறை நடக்குது.
ம்.
பாட்டிலுக்கு பத்து ரூபாயும்
சார் இப்ப நீங்க சொல்றீங்க திமுகல தொடர்ந்து பாத்தீங்கன்னா மணல் கொள்ளைன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை அதிகாரி ரைடு பண்ணாங்க, செந்தில் பாலாஜி வீட்டுல ரைடு பண்ணாங்க, இப்படி தொடர்ந்து வந்து ரைடு தான் நடக்குது. எதுவுமே திமுக அரசு மீது நிரூபிக்கப்படலை. இன்னைக்கு வரையும் டூ ஜி வழக்கே நிரூபிக்கப்படல சார் குற்றவாளின்னு.
சார் நல்லா புரிஞ்சுங்க, காற்றுல ஊழல் பண்ணாங்க, இன்னைக்கு நீர்ல ஊழல் பண்றாங்க சார்.
ம். ம். ஆனா எதுவுமே நிரூபிக்கப்படலையா?
நிரூபிக்க முடியலன்னா அதுக்கு உண்டான ஆவணங்களை தயாரிச்சு அதுக்கு உண்டான ஆவணங்கள் முறைப்படி அவங்க சட்ட முறைப்படி வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு உண்டான நடவடிக்கை நிச்சயமான முறையில உண்டு.
ம். எப்படி சார் நீங்க மத்தியில ஆட்சிக்கு வந்து பதிமூணு வருஷம் ஆச்சு, பதினோரு வருஷம் ஆச்சு சார், இன்னும் தான் டூ ஜி வழக்குக்கான ஆதாரத்தை தேடிக்கிட்டே இருக்கீங்களா?
ஆமா சார், இல்ல வந்தா தானே சார்.
ம்.
அதான் சார், ஒரு மாட்டி இருக்கவங்க ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கோம்னா அதெல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது, எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள்.
ம். இல்ல நீங்க வந்து அதுதான் சார் குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த டூ ஜி வழக்கு வந்து முடிக்காம கையில வச்சுக்கிட்டு அமலாக்கத்துறை ரைடுல ரைடு நடத்தி ஆதாரத்தை கையில வச்சுட்டு நீங்க வந்து திமுகவை மிரட்டி மிரட்டுறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது.
அப்போ சரி, இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்க, பத்து வருஷம் ஆச்சு, பதினோரு வருஷம் ஆச்சு.
ம். ம். ம்.
சாதாரணமா இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா பணம் தரல, அவருக்கு மேல போய் ஒரு செக் கேஸ் போடுறோம், எப்படி நாலு நாள்ல முடிஞ்சிருமா?
ம். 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 ம்.
அதே பத்து வருஷம் ஆயிட்டு இருக்கு சார்.
ம்.
சாதாரணமா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வரல செக் கேஸ் போட்டாலே அதே இன்னைக்கு இவ்வளவுதான் சார் போயிட்டு வந்துட்டு வாய்தாக்கள் வாங்கி அதுக்கப்புறம் தான் ஜட்ஜ்மெண்ட் வரும்.
ம். அப்ப ஊழல் பண்
அந்த மாதிரி வரும்போது ஒரு விஷயங்கள் வாய்தாக்கள் போய் அது முறைப்படி சட்டத்திட்டங்கள், தேவையான ஆவணங்கள், அவங்க கேட்கிற ஆவணங்கள் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது சார் அதுக்குண்டான சரியான ஒரு ரெமெடி கிடைக்கும்.
ம்.
அதுக்குள்ளேயே நீங்க உடனே எடுத்தோம் உடனே கவுத்தோம்ன்றது பண்ண முடியாது. சட்டம்ன்றது அதான், அதுதானே சார் வாய்தா போடுறது.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுது.
சூப்பர்.
அவங்களுக்குள்ள பேசி வச்சுக்கிட்டு வந்து இது வந்து டாஸ்மாக் ஊழலா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள பேசி வச்சுட்டு நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து தெரிவிச்சிருக்காரு.
குஷி ஆனந்தா குஷி ஆனந்தா அது என்ன பேரோ சார்.
ஆஹ் இல்ல நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்க
நானா இந்த நாடகம் ஆடுறது, இந்த ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு பாலிடிக்ஸ் பண்றது, வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அறிக்கை விடுறது, களத்துக்கு வாங்க. எங்க மாநில தலைவர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நடைபயணமா வந்தாரு. ஒவ்வொரு தொகுதியாக நடைபயணம் வந்தாரு. வர சொல்லுங்க, வெளியில வர சொல்லுங்க சார்.
வருவார் சார், ஷூட்டிங் முடிச்சுட்டு வருவார் சார்.
என்ன சார் கேரவான்ல உட்காந்துட்டு கேரவான்ல இருந்துச்சு கும்பிட்டுட்டு இப்படி கேரவான்லயே போயிட்டோம்னாக்க மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க சார்.
ம் ம் ம்
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் மக்கள் இல்லை சார்.
ம் இல்ல சார், நீங்க இப்ப இதுக்கு வர மாட்டேன்றீங்க.
கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பாஞ்சு ஆண்டுகளுக்கு என்ன
நீங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு நாடகம் ஆடுறீங்களா?
ஒரு கற்பனையான வார்த்தைக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது சார். அரசியல் அனுபவமே இல்லாதவங்க சார்.
அப்ப சரிங்க சார்.
அரசியல் அனுபவம் இல்லாத நாடகம்னு என்னன்னு தெரியுமா? முதல்ல களத்துல நின்றுட்டு வர்றாரு, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வந்து உட்கார்ந்துட்டு என் என்னோட உடன்பிறந்த சகோதரிகள் பூரா போராடி அடைச்சு கடந்து வெளியே வர்றாங்க.
ம்
சாப்பாடுலாம் ஒண்ணு வெளியே அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போராடிட்டு வர்றாங்க. நாடகம் சொன்னா யாருக்கு சார் கோவம் வராது?
ம் சரி, இல்ல சார், அது இல்ல சார், விமர்சனம் கூட.
என்ன விளையாட்டா? வாங்க வெளியே வாங்க, நல்ல விஷயத்தான போராடுறோம்.
ம்
மக்கள் குடிக்க கூடாது, வருங்கால இளைஞர் சமுதாயம் வளரணும், இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்தை வரணும்னு சொன்னா முதல்ல குடியை நிப்பாட்டணும் சார். அதுக்கு இவ்வளவு தூரம் போராடிட்டு இருக்கோம். நீங்க நாடகம் சொன்னா யாருக்கு கோவம் வராது?
ம்
யாருக்கு தான் சார் கோவம் வராது? வரத்தான் சார் செய்யும்.
சரிங்க சார், அப்ப நடவடிக்கை எடுங்க.
என்ன நடவடிக்கை முறைப்படி சார்?
இப்ப இப்ப சார், தமிழ்நாட்டுல நீங்க இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி பிஜேபி இது மத்திய அரசாங்கம் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை எவ்வளவு இடங்கள்ல சோதனை நடந்திருக்கு?
எடுத்தோடனே எடுத்தோடனே
எந்தாவது ஒரு இடத்துல நீங்க வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்களா இந்த நாலு வருஷத்துல?
சார் நான் தான் திருப்ப உங்கள்கிட்ட முதலே சொன்னேன், ஒரு வழக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா தரலைன்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்ந்தாலே அதுக்கே டைம் ஆகும்.
ம் சார், இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சீங்கல்ல, தெலுங்கானா இவர் முதல்வர் முன்னாள் முதல்வருமாக கவிதாவை தூக்கி உள்ள வச்சீங்க.
அது தேவையான ஆவணங்கள் கொடுக்கணும். நிச்சயம் நிச்சயம்
ஏன்னா இதுல சத்தீஸ்கர்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னாள் காங்கிரஸ் தலைவர் வந்து சொத்துக்களை முடக்கம் பண்ணீங்க. ஆனா திமுக மட்டும் எதுவும் பண்ண மாட்டேன்றீங்களே.
சார். பண்ணீங்க, செஞ்சீங்க, பாத்தீங்க. முதல்ல எங்களை பிராக்கெட் பண்ணாதீங்க.
செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சீங்க, அதையுமே அந்த பெயில வெளியே வந்துட்டாரு.
ஆமா, அதுக்கு உண்டான எவிடன்ஸ் கிடைச்சது, அதுக்கு உண்டான தேவையான ஆவணங்கள் கிடைச்சது.
ம்
இன்னாருதான் செய்யும் போது அதுக்கு உண்டான வேலைகள் நடக்கும்.
ம்
அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? நீங்க செஞ்சது நீங்க பண்ணதுன்னா நாங்களா பண்றோம் சார்.
இல்ல, அமலாக்கத்துறை யாரு கண்ட்ரோல்ல சார் இருக்கு?
இப்போ உங்க பாக்கெட்ல இருக்க காசை நான் எடுக்கிறேன், ஏன்னா அவங்களா சொன்னாங்க, நான் வந்து எனக்கு தேவையான உங்கள்கிட்ட எடுத்துட்டேன், அப்ப நான் மாட்டிக்கிட்டேன்னா எனக்கு தான் சார் அது.
ம்
அதுக்காக ஒண்ணு எங்க பார்ட்டியை சொல்ல முடியுமா?
ம்
நீங்க உங்க பார்ட்டியில செஞ்சாங்க, உங்க பார்ட்டி, அதை பேசாதீங்க.
ம்
என்ன நடக்குதோ அதுக்கு என்ன குற்றமோ அந்த குற்றத்துக்கு உண்டான வேலையை முறைப்படி எவிடன்ஸ் வரும்போது அதுக்குண்டான தண்டனைகள் வழங்கப்படும். சும்மா எல்லாத்தையும் விட்டுற முடியாது. அதுக்காக வந்து பிஜேபி தான் பிஜேபி தான் நீங்க தான் அனுப்புனீங்க நீங்க தான் அனுப்புனீங்க. இப்ப அதே ஐயா விஜய் கூட தான் இந்த இசட் பாதுகாப்பு போட போறோம்ன்றோம். அப்ப அதையும் சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்றோம், அதையும் சொல்லுங்க சார்.
ம் இல்ல, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்து விஜய் வந்து இடுப்பை நடிகையரோட இடுப்பை கிள்ளிட்டு திடீர்னு இப்ப வந்து ஐம்பது வருஷத்துல அரசியலுக்கு வராருன்னு சொல்றீங்க.
ம்
அதுக்கு வந்து தாவேக்கால இருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த கொள்கை பரப்பு செயலாளர் நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, நடிகர் சரத்குமார் அப்ப யாரு, எம்ஜிஆர் வந்து என்ன சொல்லுவீங்க, அம்மையார் ஜெயலலிதா என்ன சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களை நோக்கியே எழுப்பியிருக்காரு.
நீங்க ரொம்ப சாதாரணமா கேட்குறீங்க.
ம். ம்.
ஐயா எம்ஜிஆருடைய அனுபவம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
எம்ஜிஆர் ஐயா வந்து அவர் திரைப்படத்தை நடித்து கொண்டு இருக்கும் போது அண்ணாவின் பேச்சில் ஈர்ப்பு கொண்டு அவர் வந்து அண்ணா கூட கூட வந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து திமுகல அன்னைக்கு அண்ணா கையில் வேலை பார்த்தவர் அவர்.
ம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமே எம்ஜிஆர் அவர்கள் தான்.
ஆஹ் உங்களுக்கு புரியுதுல? அப்போ இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் ஐயா எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
வெளியேறாரு. ம்.
ஆனா வெளியே வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இத்தனை ஆண்டு அனுபவம் இருக்கு.
ம்.
சும்மா சாதாரண பயணம் இல்ல. ஐயா வந்து எம்ஜிஆர் ஐயா வந்து உடனே வந்து ஆரம்பிச்சுட்டு போயிடலாம் கட்சி. அங்க போய் வேலை பார்த்து திமுக வேலை பார்த்து எல்லா அமைச்சரவையில இருந்து எல்லா பணியையும் முடித்து பொருளாளராக இருந்து பல அனுபவங்களை பெற்று அதுக்கப்புறம் தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கணக்கு கேட்டு வெளியே வர்றாங்க.
அமைச்சரவையில இருந்தார். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்ச அவருடைய அனுபவம் இங்க.
ம். இல்ல விஜயுமே வந்து நிறைய சமூக சேவை பண்ணிருக்காருண்டு.
இருங்க சார், எங்களை பேச விடுங்க சார்.
இல்ல சார், இல்ல அதான் விஜய் வந்து நீங்க சொல்றீங்கல்ல, சொல் இல்ல அவங்க கட்சிக்காரங்க வந்து ஒரு போட்டோ வெளியிட்டு இருக்காங்க.
சார் குழந்தைங்க சார், பச்சை குழந்தைங்க சார், அது பூரா.
இல்ல ஒரு போட்டோ இல்ல சார் ஒரு போட்டோ வெளியிட்டு இருக்காங்க. அதாவது கார்கிலோ ஏதோ குஜராத் நிவாரணத்துக்கு வந்து அவர் வந்து பெட்டி எடுத்துட்டு காசு இது அவரும் களத்துல இருக்காரு.
அது அதனால ஷூட்டிங் கொடுப்பாங்க சார். அது நிறைய ஷூட்டிங்லாம் அவங்களுக்கு தெரியுமே சார்.
இல்ல சார், அந்த போட்டோ நீங்க சொல்றீங்கல்ல நேரடியா வர கிடையாது விஜய்.
அவரு கொரோனா டயத்துல எங்க சார் போனாரு? மக்கள் வெள்ளத்துல இருக்கும் எங்க சார் போனாங்க?
சார் ஊரடங்கு சார், ஊரடங்குல எப்படி சார் அவர் வர முடியும்?
என்ன நாங்கெல்லாம் போய் சார், நாங்க சாதாரண ஆள், நாங்களே போய் மக்களுக்கு கொடுக்குறோம் சார்.
நீங்க அரசு நீங்க அரசியல் கட்சியில இருக்கீங்க.
அப்ப அரசியலுக்கு ஆதாயம் தேடி வந்திருக்கீங்க, வந்தோடனே முதலமைச்சர் ஆயிரணும்
அவர் தொடங்க தொடங்கணும்னே வருவார் சார். அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க சார்.
சார். நிறைய நாங்க பார்த்துட்டோம். நாங்க எங்களுடைய அனுபவத்துல நாங்க பார்த்தது ஐயா சரத்குமார் அவர்கள் வந்துன்னா நீங்க நினைக்கிற சரத்குமார் சாதாரண ஆள் இல்ல.
இல்ல அவர் அவர் வந்து
அவரும் பல கஷ்டங்களை பார்த்து தனி கட்சி ஆரம்பிச்சு பல அரசியல் பலியெல்லாம் பார்த்துட்டு எம்பியா இருந்துட்டு ஒரு எம்எல்ஏவா எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் பயணம், நெடுதூர பயணம்ங்க, தலைவரா இருந்துட்டு எவ்வளவு தூரம் பாடுபட்டுட்டு, எங்க அக்கா ராதிகா அக்கா கூட அதே மாதிரி இருந்தாங்க.
எம்எல்ஏவா இருந்தார், சட்டமன்ற நடிகர் சங்க தலைவரா இருந்திருக்காரு. ம். ம். ம்.
எல்லாருமே கடுமையாக உழைத்து அரசியல் பயணம் பண்ணிட்டு சொந்தமா கட்சி வச்சிருந்துட்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் வந்து இணைந்திருக்கிறார்கள். நீங்க நினைக்கிற ஒவ்வொருத்தரையும் கோடிட்டு காட்டுறீங்களே, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு தம்பி, அவங்க பேசின தம்பியை கொஞ்சம் திரும்பி பார்க்க சொல்லுங்க.
ம். ம்.
திரும்பி பார்த்தாருன்னா அப்படி திரும்பி பார்க்கும்போது இவர் யாருன்னு தெரியும், அவர் யாருன்னு தெரியும், நேரம் இங்கே வந்து சேர்ந்துருவார். அப்புறம்
ம். இல்ல அவருமே விஜயுமே நிறைய இடங்கள்ல தையல் மிஷின் கொடுத்திருக்காரு, பால் மாடு கொடுத்திருக்காரு.
சார் எத்தனை ஆண்டு பயணம் அது? இந்த தையல் மிஷின் கொடுத்தது, இந்த பால் மாடு கொடுத்ததுலாம் எத்தனை ஆண்டு பயணம்?
ம்.
நீங்க கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வரீங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி எங்க சார் இருந்தீங்க?
ம். ம்.
எத்தனை போராட்டத்துல கலந்துருக்கீங்க? எத்தனை ஆர்ப்பாட்டத்துல கலந்துருக்கீங்க?
சார் ஈழத்து சார் நடிகர் சங்கம் நடத்தி உண்ணாவிரதத்துல அப்புறம் கலந்துருக்காரு சார்.
இந்த மக்களுக்காக நீங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க? அது அது எல்லா நடிகருமே கலந்துட்டாங்க சார், ஒரு மட்டும் கலக்கல, எல்லா பேருமே ஐயாவில இருந்து ராஜா ரஜினில இருந்து எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
ம். ம். நயன்தாராவும் கலந்துக்கிட்டாங்க. சரி சரி.
அப்படிங்கிறப்போ டோட்டலாவே அது ஒரு எல்லாரும் போய்த்தானே ஆகணும், அங்க கையெழுத்து போடணும்ல.
ம். இல்ல இப்ப அவங்க இல்ல இப்ப அவங்க இந்த குஜராத்துக்கு வந்து நடிகர் விஜய் வந்து நிவாரணம் வாங்கின மாதிரி ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரியா இருக்கு, அதனால களத்துல இருந்திருக்கான்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த காலத்துக்கட்டத்துல நடிகை ஜோதிகா, ரம்பா இவங்களுமே வந்து அந்த மாதிரியா அந்த நிவாரணம் பண்ணியிருக்காங்க.
அதைத்தான் நீங்களே எங்களுக்கே எல்லாருமே தெரியும் சார்.
<laughs>
இன்னைக்கு ஒரு நாடகம் நடந்துகிட்டு இருக்கு சார், அரசியல் நாடகம் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
அந்த நாடகத்துல அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
ஒண்ணு இல்லை சார், அவர் பேசும்போதே ஒரு அரசியல் நடை பேச்சுன்றது வேற. பாத்துக்கலாம்ல, என்னைக்காவது ஒரு நாள் வருவாங்கல்ல, என்னைக்காவது ஒரு நாள் போவாங்கல்ல, நம்ம யாருன்னு தெரியுமில்லன்னு ராகம் பாடி பேசுறதுல இங்க எடுபடாது சார்.
ம் ம்.
முதல்ல மக்களுடைய பிரச்சனை என்ன, மக்களுக்கு தேவை என்ன?
இப்ப சரிங்க சார். இப்ப வந்து ஆயிரம் கோடி ஊழல்னு நீங்க அதிகாரப்பூர்வம் அமலாக்கத்துறை, நீங்க இல்ல அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு இது அறிக்கையை வெளியிட்டுருச்சு.
ம்
அமலாக்கத்துறை வந்து சாதாரணமா வந்து ஒரு அறிக்கை சொல்ல மாட்டாங்க, ஆதாரப்பூர்வமா இருந்தா தான் அதை வெளிப்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது இதை விட இந்த ஆயிரம் கோடி ஊழலோட மிகப்பெரிய சிறிய ஊழலுக்கே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள போட்டாங்க. அமலாக்கத்துறை உள்ள திகார் ஜெயில போட்டுச்சு. ஒரு நூறு கோடி என்னமோ லஞ்சம் வாங்கினதுக்காக ஆஹ் இது தெலுங்கானா முதல்வரோட மக கவிதாவை தூக்கி ஜெயில போட்டாங்க. இப்ப இந்த இனி வரும் காலங்கள்ல இனி அடுத்தடுத்து சம்மன் அனுப்பி விசாரிக்கும் பொழுது இது வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இது வெறும் ஆயிரம் கோடி ஊழல் கிடையாது, இதுக்கு பின்னாடி லட்சம் கோடி இருக்கு. ஆனா இப்போதைக்கு ஆயிரம் கோடி அதிகாரப்பூர்வமா இருக்கு.
சார், ஒரு ஒரு சின்ன கணக்கு சொல்றேன்.
இல்ல சார், இப்ப மே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து பிஜேபி இது திமுகவோட பாஜக காம்ப்ரமைசேஷன் ஆகுமா, இல்ல உங்களை தூக்கி சம்பந்தப்பட்டவர்களை சம்பந்தப்பட்ட இல்ல சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்து சிற சிறையில் அடைக்கப்படுவார்களாம்.
இல்ல சார், எங்களுடைய சித்தாந்தமே வேற சார். எங்க எங்களோட சித்தாந்தமே வேற. நீங்க எப்படி எங்களை அவங்களோட சேர்க்கறீங்கன்னு எங்களுக்கே தெரியல.
ம்
எங்களுடைய ஸ்டைல் ஆஃப் அரசியலே வேற, பாலிடிக்ஸே வேற.
ம்
நான் கடவுள் இருக்குமே, அவன் கடவுள் இல்லையம்பா.
ம்
நான் தாலி எடுத்து கொடுத்து கட்ட சொல்லுவேன், அவங்க தாலி அறுத்துட்டு வருவாங்க.
ம்.
எங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது.
அப்ப கண்டிப்பா இது சம்பந்தப்பட்டவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்ன்றீங்க.
அதுக்குண்டான காலகட்டங்கள் வரும்போது, அதுக்குண்டான சம்பந்தப்பட்ட அந்த ஆவணங்கள் சிக்கும் போது அதுக்குண்டான தண்டனை உண்டு.
ம் ம். இல்ல இது வந்து முதன்மை குடும்பத்துக்கு தொடர்பு இருக்கிறதா ஒரு பேச்சு ஓடுது சார், விவாதங்கள் ஓடுது.
அதான் பார்த்துட்டு அதுக்குண்டான ஆவணங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, வரும்ல.
ம் ம். அப்போ இந்த விசாரணை முதன்மை குடும்பத்தை நோக்கி நகரும்ன்றீங்களா?
மேபி என்னன்னா அங்க கிடைக்கக்கூடிய ஆவணங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தா அதை நோக்கி அது பயணிக்கலாம்.
ம் ம்.
அது நம்ம சொல்ல முடியாதுல்ல, நமக்கு அந்த அதிகாரம் இல்லைல்ல. அந்த அங்க வரக்கூடிய அந்த சிக்கக்கூடிய அந்த ஆவணங்கள் அதை நோக்கி பயணிக்குதுன்னா அந்த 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 பாயிண்ட் ஆஃப் வியூல அது போயிட்டு இருக்கும். அதுக்குண்டான சட்ட திட்டங்கள் அதுக்குண்டான முறைப்படி நடக்கும். இதான் சார்.
ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.